மேல் மாகாணத்தில் இன்று முதல் GovPay ஊடாக நேரடியாக அபராதம் செலுத்தும் முறை செயல்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இதனை தெரிவித்தார்.
මාර්ග වැරදි කරන සාමාන්‍ය මට්ටමේ මාර්ග වැරදි කරන රියදුරන් අදාළව එම ස්ථානයේදීම තමන්ගේ දඩය ගෙවලා යන්න අවශ්‍ය කරන ඒ තාක්ෂණික පහසුකම් ලබා දීමේ වැඩසටහන එකක් විදියට ඒ අනුව අද දිනේදී බලාපොරොත්තු වෙනවා බස්නාහිර පළාතේ රථවාහන පොලිසියේ පොලිස් නිලධාරි මහතුරු දහසකට. ඒ නිසා අපි අද දිනේදී පොලිස් නිලධාරි මහතුරුන් බස්නාහිර පළාත සහ එක්ස්ප්‍රස් වේස් වල කටයුතු කරන අපි පොලිස් මේ අද ටෙලිෆෝන්ස් දාහක් ලබා දෙනවා. ඒ බලාපොරොත්තු වෙනවා ඉදිරි මාස කිහිපය ඇතුළතදී ඉදිරි ඔබතුමාලගේ පොලිස්පතිතුමාගේ අනිකුත් සියලුම පොලිසිය වලටත් උතුර නැගෙනහිර හැම පැත්තටම මේ දුරකථන ලබා දෙන්න.
இந்த திட்டத்தை வெற்றிகரமாக்குவதற்கு தேவையான அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளதாகவும் இன்று போக்குவரத்து போலீஸ் அதிகாரிகள் ஆயிரம் பேருக்கு கையடக்க தொலைபேசிகளை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. டிஜிட்டல் விவகார அமைச்சின் வலுவான அர்ப்பணிப்பு காரணமாக இந்த திட்டம் மிக விரைவாக ஆரம்பிக்க முடிந்தது. அடுத்த சில மாதங்களில் ஏனைய போலீஸ் நிலையங்களுக்கும் கையடக்க தொலைபேசிகளை வழங்க எதிர்பார்க்கின்றோம். இது தொடர்பாக டிஜிட்டல் அமைச்சினால் போலீஸ் அதிகாரிகளுக்கு பல பயிற்சி திட்டங்கள் வழங்கப்பட உள்ளன. மேலும் இந்த செயல்முறை ஆகஸ்ட் நான்காம் திகதிக்கு முன்னதாக மேல் மாகாணத்தில் முழுமையாக செயல்படுத்தப்படும். மேலும் மத்திய, ஊவா மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் வீதி பாதுகாப்பை அதிகரிக்க விசேட திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது எனவும் அவர் தெரிவித்தார்.
මොකෝ මේකෙන් පීඩාවන් දෙකක් තියෙනවා. එකක් තමයි මිනිස්සු රස්තියාදු වෙනවා. අපි හොඳටම දන්නවා දඩකොලේ ගෙවන්න ඕනේ. ඊපස්සේ සෙනසුරාදා දවසක් වුණොත් හවස පහෙන් හයෙන් පස්සේ වුණොත් අපි යන්න ඕන කොහෙද පෝස්ට් ඔෆිස් වලට. ඒ වගේම පොලිසියටත් මං හිතන්නේ බිල් පොත් තියන් මොනවාද පොත් තියන් ඉන්න ඕනි. ඒවයි ලයිසන් දෙන්න ඕනි. ඊපස්සේ ආයේ පොලිසිය තව කෙනෙක් වෙන් කරලා තියන්න ඕනේ මේ එන අයගේ ලයිසන් තෝරලා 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 දෙන්න. මං හිතන්නේ මට කිව්ව විදියට මේ හර්ෂ මැතිතුමා මේ ඈත පළාත්වල පොලිසිය මහතුරුන්ට නම් මං හිතන්නේ මේ ටිකක් අඩුවෙන් එන්නේ මං හිතන්නේ ඒ වැරදි ලියන්න. කොළඹ වගේ ප්‍රදේශයක මං හිතන්නේ නන් ස්ටොප් ලියනවා.
இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான போக்குவரத்து அமைச்சினால் தயாரிக்கப்பட்ட எண்பத்து ஐந்து அம்ச செயற்றிட்டம் அடங்கிய புத்தகம் இந்த நிகழ்வின் போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மற்றும் டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன ஆகியோருக்கு வழங்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.